ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இந்த ஜாதகர் எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நான் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். குரு பகவான் அப்படின்னால என்னன்னு கேட்டால், குருனா ஜீவன், உயிர், ஜீன் அப்படின்னு அர்த்தம். அப்போ குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்தோடு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைன்னு அர்த்தம். இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு, இறைவனே கூடவே இருக்கிறான், இதெல்லாம் ஓகே. அதையும் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு ராசியில் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும், ராசிக்கு 7ஆம் இடத்தையும், ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இதோட தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வத்தையும் பார்க்குறார், இஷ்ட தெய்வத்தையும் பார்க்குறார், எல்லா தெய்வத்தையும் நான் பார்க்குறேனப்பா, உனக்கு நான் எல்லா வார்த்தையும் கொடுக்குறேன் அப்படிங்கிறது அர்த்தம். இது பொதுவான கருத்து. அடியேன் உணர்ந்துகிட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வை, குரு எங்கே இருக்கிறாரோ அங்கே இருக்கும் இடத்தை சிதைக்கிறார், எங்கே பார்க்கிறாரோ பார்க்கும் இடத்தை வளர்க்கிறார். இந்த அர்த்தத்துக்கு நம்ம எப்படி நம்ம யோசிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, குரு பார்வை தெய்வ பார்வை, அப்போ அங்கே ஒரு தெய்வம் இருக்கிறது. குரு பார்வைக்கு உண்டான மதிப்பு அதானே. அப்போ உங்கள் ராசி லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் வீட்டில் குழந்தையாக பிறந்து இறந்த ஒரு கன்னி தெய்வங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது, அதை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ஜெயிச்சிடலாம் வாழ்க்கையில். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது, அது ஒரு ஓரமாக இருக்கட்டு. அதையும் தாண்டி உங்கள் வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடு, குழந்தையாக பிறந்து இறந்த தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது, அதை வழிபாடு செஞ்சால் ஜெயிச்சிடலாம். குரு பார்க்குற ராசி அது ஆண் ராசியாக இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் குழந்தை, அவ்வளோதான். ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடம் அப்படிங்கிறது பெரியப்பா சம்பந்தப்பட்ட உறவை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். உங்கள் வம்ச வழியில் அப்பாவோட அண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு முறை, சரிங்களா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் வந்து மரணம் ஆயிருப்பாங்க. ஏன் திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் மரணம் ஆயிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் பார்வை திருமணத்துக்கு உண்டான பார்வை. அந்த பார்வையில் வந்து குரு பார்வை இருக்கிறதுனால திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் பெரியப்பா என்று சொல்லக்கூடிய உங்கள் ரத்த உறவு ஒன்று இறந்திருக்கும், அவங்களே நீங்கள் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இது ரெண்டாவது பார்வை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறாருல, 5 7 9ல 9ஆம் பார்வைக்கு என்ன அர்த்தம் கேட்டினா, இது வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான இறை வழிபாடுன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வத்தையும் எடுத்துக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதையும் தாண்டி சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்திலே பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ அட்டமாதிபதியாகவோ இருந்து அவர் வந்து கர்மாதிபதியாகவோ இருந்து அவர் இந்த பார்வையை பார்க்கும் பொழுது அப்பா சார்ந்த உறவுகள் உங்கள் குடும்பத்தில் மரணமாயிருப்பாங்க. அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வளோ தாங்க பாயிண்ட்டு. இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். குரு பார்வைக்கு அடியேன் உணர்ந்த விஷயம், குரு இருக்கிற ஸ்தானத்தை வந்து அவர் கெடுக்கிறாரு, ராசி லக்கணத்தை அவர் கெடுக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா, ராசி லக்கணத்தை கெடுக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எந்த விஷயத்தை எதை எப்படி செய்யணும்னு தெரியாமல் நீங்கள் கெட்டு போறீங்கன்னு அர்த்தம்.
இறை வழிபாடு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, குலதெய்வ வழிபாடு எடுக்கலாம், சிறப்பு. அதையும் தாண்டி குழந்தை வழிபாடு. சில பேருக்கு ஒரு கேள்வி வரும், இந்த அமைப்பு வந்து எங்கள் ஜாதகத்தில் இருக்குதுங்க, அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு குழந்தையும் எங்கள் குடும்பத்தில் இறக்கலை, நாங்கள்லாம் தெளிவாக இருக்கிறோம், நல்லா சொந்த பந்தம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்த்துட்டோம், எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்களே, நாங்கள் என்ன செய்யறதுன்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கு விடை அடியேன் உணர்ந்த விஷயத்தை இன்னும் தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுடைய குடும்பத்தில் வந்து நல்லா கேட்டுக்குங்க, அந்த ஜாதகருக்கு வந்து யாருக்கு இருக்குதோ அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் வந்து குழந்தை வழிபாடு நீங்கள் இல்லைன்னு சொல்லிடுறீங்க. ஆனால் என்ன எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் குழந்தையை தள்ளி போடணும் அப்படிங்கிறக்காகவோ, அல்லது குழந்தை வந்து இப்போ வேண்டாம் அப்படிங்கிறக்காகவோ, இல்லை வயது கொஞ்சம் அதிகமாகி போச்சு இனி இப்போ எப்படி குழந்தை பெற்றுக்கிற அப்படிங்கிறக்காகவோ நம்மளே வயிற்றுல உருவான ஒரு குழந்தையை அபாசன் பண்ணினாலும் இந்த விஷயம் உள்ள அரங்கேறும். குரு என்று சொல்லக்கூடிய ஜீவன் உங்கள் வயிற்றில் உருவாகி அதை நீங்களே அழித்தாலும், அல்லது இயற்கையிலேயே அது வந்து அது கருவாக கலைஞ்சு போனாலும், அபாசன் ஆனாலும், இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வயிற்றிலே இருந்து அது உருவாகி அழிஞ்சிருக்கு அப்படின்னா தாய்க்கு மட்டுமே தெரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் அது உங்களுடைய பசங்க ஜாதகத்திலேயோ குடும்ப ஜாதகத்திலேயோ சுட்டி காட்டும். அப்போ அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். இது எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க? கண்டிப்பாக உண்மை, சத்தியமான உண்மை, நான் உணர்ந்த உண்மை, அடியனுக்கு என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய உண்மை இதுதான். ஏன்னா குருனா உயிர் தான். அந்த உயிர் வந்து 2 மாதம் இல்லை, 1 மாதம் உங்கள் வயிற்றுல தங்கி இருந்து அதுக்கப்புறம் அது அழிஞ்சாலும் அது ஒரு ஜீவனாகவே உருவெடுக்கு. ஏன்னா அந்த அந்த ஜீவனுக்கு அவ்வளோதான், 1 மாதம் தான் உங்கள் வயிற்றுல இருக்கணும், 2 மாதம் தான் உங்கள் வயிற்றுல இருக்கணுங்கிறது இறைவனுடைய சித்தம். ஆனால் அழியுது, ஏதோ ஒரு ரூபத்தில் அழியுது. அதையும் நீங்கள் உங்கள் குழந்தை போல் நினச்சி நீங்கள் அந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டில் நினச்சி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய யோகத்தை அடையும். மிகப்பெரிய யோகம். இது வந்து நான் ரொம்ப சூட்சமான விஷயம். இதை யாரா சொல்லுவாங்களான்னு தெரியாது, நான் வந்து உடச்சி சொல்லிடுறேன் இருக்கிறது. ஏன்னா எனக்கு கொடுக்குறது என் தாய் முத்தாரம்மன் கொடுக்குறா. நான் காசு கொடுத்தோ நான் வந்து யார்கிட்டயோ நான் படித்து நான் இதை படித்து நான் விளக்கம் சொல்லலை. கொடுக்குறது என் தெய்வம். நான் கொடுக்க கொடுக்க அவ எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பா. நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு என் தாய் கொடுத்துக்கிட்டே இருப்பா. கொடுக்குற விஷயம் உண்மையான விஷயம், சத்தியமான விஷயம். நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா ராசி லக்கணத்தில் குரு பகவான் இருந்து 5 7 9 பார்வையில் குரு பகவான் பார்க்குறாரா, அது ராசி லக்கணம் வேற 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 வரும்போது ராசியில் உட்காந்து பார்த்தாலும் சரி, லக்கணத்தில் உட்காந்து பார்த்தாலும் சரி, இந்த கணக்கு சரியாக பொருந்தி வரும். இந்த வழிபாடு முறையை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரி, இதை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சூட்சமான வீடியோ வந்து இதே சேனலில் மாந்தி இறந்த வழிபாடு தலைப்புன்னு போட்டிருக்கிறேன். அதில் போய் வழிபாடு, அதில் வழிபாடு முறையில் என்னென்னு பாருங்கள், தெளிவாக புரியும். வாழ்க்கையில் நீங்களும் இந்த விஷயத்தை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கலாம். அப்போ ஒரு கேள்வி வரும், உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அப்போ குழந்தை வழிபாடு முறை எடுக்கணும்னு சொல்லிட்டீங்கப்பா, நாங்கள் எடுத்துக்கிறோம், இறை வழிபாடு வேண்டாமான்னு கேட்கக்கூடாது.
இறை வழிபாடும் உண்டு. ஏன்னா குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசி லக்னத்தில் உட்காரும் போது பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள்கள், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சரிங்களா, நீங்கள் வணங்கக்கூடிய இறந்து போன தெய்வங்கள், இது எல்லாமே உங்கள் கூடவே இருக்குது. நீங்கள் எல்லாரையும் வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய யோகத்தை அடையும். அடியேன் உணர்ந்த விஷயம், எல்லாரும் என் தாய் எனக்கு கொடுத்த விஷயம் இதுதான், சரிங்களா. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக கொடுக்குறேன், சரிங்களா. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.